SUPER KERALA channel பார்த்தீங்கன்னா நம்ம A-board guessing கொடுத்துருந்தோம். A-board பொறுத்த வரைக்கும் 7 3 பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம். A-board பொறுத்த வரைக்கும் 22 வின் லாட்டரியுடைய கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம். அந்த ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் 353 ஆன ரிசல்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு A-board பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் நான் கொடுத்துருக்குறேன். 7 3 வரும்னு தான் நான் சொன்னேன். அதே போல் 3ஆம் நம்பர் வின்னிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா A-board. அடுத்து A-board பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன அப்படின்னா 23/07/2024. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் A-board என்னென்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. A-board பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா A-board பொறுத்த வரைக்கும் நாளைக்கு A-board பொறுத்த வரைக்கும் 8 இல்லை அப்படின்னா நான் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் கொடுக்குறேன். இதுதான் நாளைக்கு வரக்கூடிய நம்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.